வல்ல சுத பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி. இந்த வேலையிலும் சமாதான பிரபு இயேசு வார்த்தையை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ம் ஆமென். இங்கே சொல்லுகிறார் நீதிமொழிகள் பதினாறு ஏழுல,
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார்.
ம் ஆமென். நம்ம வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தா சத்துரு யாருமே இருக்க மாட்டாங்க. கடவுளுடைய வழி எப்படி இருக்கும்? அவருடைய வழி நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அவருடைய வழியில வந்து சத்தியம் இருக்கும், அவருடைய வழியில ஜீவன் இருக்கும். இதுதான் இன்னைக்கு உண்மை. நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் உண்மைதான், சத்தியம் விடுதலையாகும். நீங்கள் கடனாளியா இருக்கிறது உண்மைதான், ஆனால் சத்தியம் நீ கடன் வாங்குவது இல்லை. அநேகர் கடன் கொடுப்பா, இது சத்தியம். நீ கடனாளியாக இருப்பது உண்மை, ஆனால் உண்மை சூழ்நிலை, ஆனால் சத்தியம் இயேசு. அப்போ அந்த இடத்துல நீயோ கடனாளியை கடன் வாங்காதிருப்ப, கடன் கொடுப்பாய்ங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருங்க, உங்கள் கடன் உங்களை விட்டு நீங்கிரும். அப்போ நம்ம வழி கடவுளுக்கு பிரியமானது. நம்ம எதிராளி எதிராளியை பார்க்காதீங்க, சமாதானத்தின் பிள்ளையா பாருங்க. தன்னை விரோதிக்க வந்த அந்த காட்டி கொடுக்க வந்த யூதாசையை பார்த்து சிநேகிதனே என்று அழைக்கிற ஒரு அபிஷேகம் இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான். கொஞ்ச நேரத்தில் போய் எதிராளிட்ட காட்டி கொடுக்க போறான் அப்படின்னு சிநேகிதனே, முத்தத்தினாலே மனுஷகுமாரனை காட்டி கொடுக்க போற, அப்படி சிநேகிதனே என்று அழைக்க முடியுமா? இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான். இனி கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க போறோம். எவ்வளோ பெரிய நேசம் கிறிஸ்துவின் நேசம். பிதாவுக்கு பிரியமா இருந்தது. நம்முடைய வழி அவருக்கு பிரியமா இருந்தா எந்த சத்துருவா இருந்தாலும் நம்மோட சமாதானம் ஆயிடுவாங்க. நம்ம எவ்வளவு விரோதமாக செயல்பட்டாலும் அவங்களால விரோதிக்க முடியாது, நம்மளை சமாதானம் ஆயிடுவாங்க. ஏன்னா நம்ம வழி கடவுளுக்கு பிரியமா இருந்தா. சத்துருவையும் சிநேகங்கள் சொன்னார். உன் வீட்டாரே சத்துருங்கிறார். பாண்டவருக்கு எதிர்மறையாக இருந்து நம்மளை துன்பப்படுத்தி நிந்திச்சு பேசும்போது அவங்களால உங்க பக்கம் நியாயம் இருக்குது, ஆனால் அவங்க அநியாய தீர்ப்பு கொடுக்குறாங்க. எப்படி நேசிக்க முடியும்? அநியாய தீர்ப்பு கொடுத்தாலும் நேசிக்கணும். அதான் சத்துருவையும் நேசிங்கிறார். அதுதான் கடவுளுக்கு பிரியமான வழி. அந்த சத்துருவும் நேசிக்கக்கூடிய பாதை, நிந்தனைகளையும் அந்த தூசணங்களையும் சகித்து கொள்ளுதல். இந்த மூலமாக நம்ம சமாதானத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே அந்த கிருபைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.